பிடிவாதமா யூனிவர்ஸ் கிட்ட எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து சிம்பிள் டெக்னிக். கோயில்ல வந்து ஏன் பிரசாதமா வந்து வாட்டர் இல்ல பால் வந்து அபிஷேகம் பண்ண பால் நம்மளுக்கு கொடுக்குறாங்க? அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா பிரார்த்தனைகள் எல்லாம் முடிஞ்சு எல்லா தீபாராதனை எல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து குருக்கள் வந்து பக்தர்களுக்கு வந்து இதை வந்து கொடுப்பாங்க. ஏன் அதை அப்படி செய்யறாங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு மார்னிங் எழுந்தோடனே நீங்கள் வாட்டர் குடிக்கும் போதோ இல்லை காஃபி டீ குடிக்கும் போதோ அந்த டைம்ல நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு ஒரு ஃபர்ஸ்ட் டே மட்டும் திங்க் பண்ணி பாருங்க. அந்த காசை ரிசீவ் பண்றதுக்கு, அந்த பணம் எனக்கு வரத்துக்கான வாய்ப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க, அதை ரிசீவ் பண்ண நான் ரெடியா இருக்கேன் அப்படிங்கிறதையும் நம்ம.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட tarot card reader, healer Rekha Thiagarajan அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப சிறப்பா இருக்கேம்மா.
ஓகே, தொடர்ந்து நிறைய டிப்ஸ் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க வெல்த் அண்ட் ஹெல்த்துக்கு. அண்ட் இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேனிஃபெஸ்ட் பத்தி எங்களுக்காக சொல்லுங்க மேம். இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து நம்ம கேட்கிற விஷயத்த நம்ம வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி ப்ராசஸ் பண்றது, எந்த நேரத்துல பண்ணணும், இது பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமா. ஸோ மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லும் போதே வந்துட்டு அதுதான் வேர்டுக்கே ஒரு பவர் இருக்கு. மேனிஃபெஸ்டேஷன் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்கு இருக்கு. ஆனால் சிம்பிள் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிவாதமா யூனிவர்ஸ் கிட்ட எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து சிம்பிள் டெக்னிக். அது வந்து நீங்க வந்து பிடிவாதம் வந்து எதோ விஷயத்துக்கெல்லாம் நம்ம பிடிவாதமா இருக்கோம் இல்லையா? நம்ம அம்மா கிட்ட பிடிவாதமா இருக்கோம், அப்பா கிட்ட பிடிவாதமா இருக்கோம், இல்லை எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையுமே ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்க மறுக்கிறோம். அதே விஷயத்த யூனிவர்ஸ் கிட்ட பண்ணுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட நீ கொடுத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது, எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் மாதிரி வந்து திரும்ப திரும்ப யூனிவர்ஸ் கிட்ட எனக்கு கொடுத்துட்ட நீ, அதனால thanks, நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணேன், எனக்காக நீ இதை கொடுத்துருக்க, thanks, thanks, gratitude. இது மட்டுமே தான் வந்து ஒரு சூப்பர் பவர்ஃபுல்லான எந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்னாலும் சரி, இதுதான் சக்சஸ் கொடுக்க வேண்டிய அந்த ரூட்.
ஓகே, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ்ல வந்து நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், நாங்க ட்ரை பண்ணோம், எங்களுக்கு நிஜமாவே நடந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம மத்தவங்க கிட்ட போய் கேட்கறத விட யூனிவர்ஸ் கிட்ட கேட்கும் போது நம்ம நினைக்கிறது நடக்கும். பொதுவாகவே சொல்லுவாங்கல்ல, நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நீ ஆவ அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும் போது அது சக்சஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கமெண்ட்ல பார்க்க முடியுது. ஸோ அப்போ இன்னைக்கு வந்து ஒரு தண்ணியை வச்சு நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்றது, நமக்கு வேணுங்கிற விஷயத்த நம்ம ஈஸி ப்ராசஸை எப்படி பண்றது, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஷூரா சொல்கிறேன். ஸோ இப்போ அந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் கேட்டதுனால இது புதுசாக ஒரு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் ஒரு புது விஷயம்லாம் கிடையாது. நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா, கோயிலில் வந்து ஏன் பிரசாதமாக வந்து வாட்டர் இல்லை பால் வந்து அபிஷேகம் பண்ண பால் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா பிரார்த்தனைகள் எல்லாம் முடிஞ்சு எல்லா தீபாராதனை எல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து குருக்கள் வந்து பக்தர்களுக்கு வந்து இதை வந்து கொடுப்பாங்க. ஏன் அதை அப்படி செய்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம கேட்குறோம். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி எவ்வளோ அபிஷேகம் நடக்குது, அப்போ அங்க சொல்லக்கூட வேதிக் மந்திரங்கள், அந்த மந்திரங்களை சொல்லி அந்த வைப்ரேஷன் ஆகும்போது அது சூப்பர் பவர்ஃபுல் ஆயிடுது. அந்த வாட்டருக்கே வந்து ஹோலி வாட்டர்னு நம்ம வந்து ரிலிஜியன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம இதுல தீர்த்தம் அப்படின்னு சொல்றது உண்டு. அது தீர்த்தம்ங்கிறது தான் நம்ம அடுத்தது கொலோக்கியல் லாங்குவேஜ்ல வந்து வந்து தண்ணீர் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ அந்த தீர்த்தத்துக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதே பவரை நீங்க வீட்டிலேயே பண்ணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். ஸோ அது எப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, சிம்பிள் ரூல், தனியாக செப்பரேட்டாக வாட்டர் மேனிஃபெஸ்டேஷனும் நீங்கள் தனியாக எடுத்து பண்ணலாம். அதை நான் எப்படின்னு சொல்கிறேன். அல்லது எல்லாருமே மார்னிங் எழுந்தோடனே தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்குது, இல்லை டீ காஃபி குடிப்பீங்க இல்லையா? அப்போ ஒரு சின்ன ப்ராக்டிஸ், இது ஒரு சேலஞ்ச். இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்னொரு சேலஞ்ச் நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு மார்னிங் எழுந்தோடனே நீங்கள் வாட்டர் குடிக்கும் போதோ இல்லை காஃபி டீ குடிக்கும் போதோ, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க யார் கூடயாவது உட்காந்து பேசிட்டே குடிக்கிற பழக்கம் இருக்கும், இல்லை தனியாக உட்காந்து காஃபி குடிக்கிறீங்க, இல்லை டீ ஏதாவது சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு ஒரு ஃபர்ஸ்ட் டே மட்டும் திங்க் பண்ணி பாருங்க. நிறைய அன்னெசரி தாட்ஸ் தான் அதில் ஃபில் ஆயிருக்கும். அப்போ பிரெயினில் நீங்கள் 90% ஆஃப் the விஷயம் அன்னெசரியாக நீங்கள் யோசிக்கும் போது உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயும் அதுதான் வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, செகண்ட் டேலேருந்து நீங்கள் உங்களோட டீ குடிக்கிறதோ இல்லை தண்ணி குடிக்கிற ஹேபிட்டை மாற்ற போறீங்க. எஸ்பெஷலி மார்னிங் எழுந்த உடனே 90% ஆஃப் the இதை வந்து என்ன செய்ய போறீங்க, என்ன நடந்திருக்கு, அதுக்கு thanks சொல்ல போறீங்க. ப்ரீவியஸ்னே நடந்த விஷயத்துக்கு எல்லாம் thanks சொல்லிட்டு இன்னைக்கு என்ன நடக்க போதோ அது எல்லாத்துக்குமே thanks சொல்லுங்க. அப்போ 10% தான் அன்னெசரியான விஷயத்த நீங்க யோசிக்க போறீங்க. நீங்க அடுத்தவர்கிட்ட பேசும்போதும் அந்த டைம்ல இதே பழக்கத்தை கொண்டு வாங்க. ப்ரொடக்டிவான விஷயத்த மட்டுமே நான் இந்த டைம் பேசுவேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சா எடுத்துட்டு பண்ணுங்க. அது one type of simple water manifestation. So நானா வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் தனியாக பண்ணுறேன், எனக்கு எப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும். வாட்டருக்கு சூப்பர் எனர்ஜி இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல். அதில் வந்து நிறைய ஃப்ரீக்குவன்சிஸ் இருக்கு. ஓகேங்களா? நீங்கள் எந்த வாட்டர் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வாட்டரை வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் டம்ளரில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களோட கைகளை அது மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு, இது எந்த டைரக்ஷன்ல இருந்து வேணா நீங்க பண்ணலாம். பட் நீங்க விஷுவலைஸ் பண்ணும்போது நான் ஈஸ்ட் டைரக்ஷன்ல நீங்க ஃபேஸ் பண்ணி உட்காந்துருக்க மாதிரி ஒரு விஷுவலைசேஷனை கொண்டு வந்திருக்கேன். யார் பூஜை ரூம்ல பண்ணணுமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வரும். நீங்க எங்க வேணா பண்ணலாம். உங்களோட ஆஃபீஸ் டெஸ்க்ல பண்ணலாம். நீங்க பஸ்ல போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னா அப்பவும் பண்ணலாம். ஆனா கிளாஸ் டம்ளரை மறந்துடாதீங்க. கிளியரா பிளெயின் கிறிஸ்டல் கிளியரா இருக்க கிளாஸ் வேணும். ஸோ ஏன்னா கிளாஸுக்கு ஒரு பவர் உண்டு. அந்த வாட்டரை வந்து அந்த கிளாஸ் வந்து எனர்ஜைஸ் பண்ணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ இல்லை பிராஸோ யூஸ் பண்ணும்போது அதுக்கு வேற எனர்ஜி உண்டு. ஸோ கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வாட்டர் எடுத்துட்டு அது மேலே கை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ன தேவை அப்படிங்கிறத அந்த வாட்டரில் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். செகண்ட் வந்து அது நடந்துருச்சு. ஓகே, தேர்ட் எப்பவும் மறக்காம சொல்ல வேண்டிய விஷயம் கிராட்டிடியூட். Thank you universe, எனக்காக நான் கேட்ட உடனே நீங்க எனக்காக இதை நடத்தி கொடுத்துருக்கீங்க, மிக்க நன்றி. நான் அடுத்த ப்ராசஸ், நான் இதெல்லாம் நடந்து முடிக்கிறதுக்காக நான் ரெடியா இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் வச்சு அதை ப்ரேயர், அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ண உடனே அந்த தண்ணியை குடிச்சிருங்க. இல்லை எங்களுக்கு அதாவது பேச வந்து கரெக்டாக வார்த்தைகள் எங்களுக்கு கிடைக்கல மேம், நாங்கள் முன்னாடியே வந்து யோசிச்சு வச்சுட்டு பண்ணலாமா அப்படின்னா நிச்சயமா தாராளமா பண்ணலாம். ஏன்னா நீங்க எழுத போற வார்த்தையில தான் உங்களோட மேனிஃபெஸ்டேஷனே வந்து சக்சஸ் ஆக போகுது. ஸோ அந்த வந்து நீங்க உங்களோட அந்த கிளாஸ் டம்ளர்ல எழுதிடலாம். டெய்லி எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சிருங்க. எழுதி வச்சுட்டு ரெகுலரா அதுல தண்ணி ஊத்தி குடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுவும் ஒரு டைப் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன்.
நீங்க ரெகுலரா இது உங்க கிளையண்ட்ஸ்க்கு குடுக்கறது உண்டா மேம்? இதோட ஃபீட்பேக் நீங்க கேட்டிருக்கீங்களா? எப்படி இருக்கு அப்படின்னு?
நிறைய பேருக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நிறைய பிளாக்கேஜ் இருக்குது அவங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிளைண்ட் வந்து வந்தாங்க, ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வந்து இப்போ 5 இயர்ஸ் ஆயிடுச்சு மேம், நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், பட் ஆனால் சக்ஸஸே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வந்து அவங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்தேன். அது வந்து எப்படின்னா அவங்க ஒரு சிஜிலும் யூஸ் பண்ணணும், ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சிஜில், அது கூடவே இன்னொரு நம்பரும் கொடுத்து அதை வந்து நான் வந்து அவங்கள வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்காக யூஸ் பண்ண சொன்னேன். அது வந்து அவங்க வந்து 54 டைம்ஸ் வந்து அந்த நோட்டில் ஒயிட் கலர் லாங் சைஸ் நோட்டாக இருக்கணும். ஏன் லாங் சைஸ் நோட், ஏன் பிளெயினாக இருக்கணும் அப்படின்லாம் கொஷின் வரும். அதில் ஒரு சீக்ரெட் இருக்குது. ஏன்னா லைன் போட்டு ட்ரா பண்ணினா அது அந்த இடத்துல முடியுது. இதெல்லாம் ஒரு மீனிங் இருக்குது. ஸோ அதனால பிளெயின் ஷீட்டில் எழுத ஆரம்பிக்க. நம்பிக்கை இருக்கவங்களா இருந்தால் நிச்சயமா வந்து வேற கேள்விகள் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து ரிசர்ச் மூலியமா நம்ம பார்த்துட்டு சக்சஸ் பண்ணதுனால தான் இந்த விஷயத்த நம்ம சொல்றோம். ஸோ அதுக்காக தான் இந்த டிஃப்ரெண்ட் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பிளாக்கேஜஸ்க்கு ரிலேட்டடாக எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் சொல்றது உண்டு. 369 மெத்தட் ஒர்க் ஆகும். சில பேருக்கு வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகும். சில பேருக்கு சிஜில் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் யூஸ் ஆகும்.
ஓகே. ஆனா சிலவங்க ஒரு சில ஸ்விட்ச் வேர்ட்ஸோ இல்ல சில லெட்டர்ஸ் வந்து சாண்டிங் பண்ணும்போது எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு என்ன ரீசன் மேம்?
ஓகே, இப்போ அவங்களுக்கு வந்து அங்கே ஒரு விஷயம் யோசிச்சிருக்காங்க, மணி ரிலேட்டடாக ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன்.
கடன் இருக்கு, நான் கடனை அடைக்கிறதுக்காக எழுதிட்டே இருக்கேன், சொல்லிட்டே இருக்கேன், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டே இருக்கேன், ஆனா எனக்கு நடக்கல அப்படின்னு யோசிச்சாங்களா? அப்ப அவங்க ஏதோ ஒரு சில அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த மிஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா அவங்க யூஸ் பண்ண வேர்ட்ஸ், அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது என்ன வார்த்தை சொல்லி எழுதியிருக்காங்கிறத கவனிக்கணும். இதை நான் என் கிளைண்ட்ஸ் கிட்ட கேட்கறது உண்டு. ஓகே, நீங்க மேனிஃபெஸ்டேஷன் ஆல்ரெடி பண்ணேன்னு சொல்றீங்க, ஆனா என்ன சொல்லி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க, என்ன வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணீங்க, thank you எழுதுனீங்களா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இருக்கும் என்னோடது. அதனாலதான் என்னோட கிளைண்ட்ஸ்க்கு எப்பவுமே மேனிஃபெஸ்டேஷன் கொடுக்கும்போது நான் எழுதி கொடுத்துடுவேன், இதை தான் நீங்க எழுதணும்.
ஆக்சுவலி என்ன எப்படி மேம் எழுதணும்?
ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படிங்கிறத எழுது.
பணம் வேணும்.
பணம், எனக்கு ஒரு 1 lakh rupees வேணும் அப்படின்னு எழுதுறீங்க. இதுல எனக்கு 1 lakh rupees வேணும்னு எழுதிருக்கீங்க, எப்பக்குள்ள வேணும் எழுதணும்.
அது கண்டிப்பா எழுதணும்.
ஏன்னா பிரபஞ்சம் வந்துட்டு நீங்க டைம் சொல்லலையே. இப்ப நான் உங்ககிட்ட வந்து 1 lakh கேட்குறேன், நான் உங்ககிட்ட டைம் சொல்லலை, நான் டைம் சொல்லாம போயிட்டேன், நீங்களா வந்து எனக்கு கொடுக்க மாட்டீங்க இல்லையா? நீங்க இல்லைன்னா என்கிட்ட நீங்க கேட்பீங்கல்ல, எப்போக்குள்ள வேணும் அப்படின்னு கேட்பீங்க, கரெக்டா?
ம், ம். ம்.
ஸோ அந்த டைம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எதை எழுதும் போதும் ஒரு டேட்டு இல்லை, உங்களுக்கு டேட்டு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு செட் பண்ணணும் அப்படின்னா டார்கெட்டை செட் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா ஒரு மந்த் சொல்லுங்க, ஏதாவது ஒரு டைம் சொல்லணும் இல்லையா? பிரபஞ்சத்துக்கு புரியிற லாங்குவேஜ்ல நீங்க பேசணும். அதுக்காக நிறைய எஸ்ஸே எழுத சொல்ல நான் ஒரு லைன்ல, அதனாலதான் முன்னாடியே ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்வேன். ஸோ ஃப்ரேம் பண்ணிக்கோங்க, என்ன வேணும் அப்படிங்கிறத டைமோட. எனக்கு 1 லட்ச ரூபாய் காசு வேணும், இந்த டேட்டுக்குள்ள வேணும்.
இந்த டேட்டுக்குள்ள வேணும்.
அடுத்தது நான் ரெடியா இருக்கேன் அந்த காசை ரிசீவ் பண்றதுக்கு, அந்த பணம் எனக்கு வரத்துக்கான வாய்ப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க, அதை ரிசீவ் பண்ண நான் ரெடியா இருக்கேன் அப்படிங்கிறதையும் நம்ம எழுதுறோம். மூணாவதா என்ன எழுதுனா, என் அக்கௌண்ட்ல பணம் வந்துடுச்சு.
ம்.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஆகஸ்ட் 30 அன்னைக்கு எனக்கு 1 lakh என்னோட அக்கௌண்ட்ல இருக்கு அப்படின்னு நான் எழுதிட்டேன்.
ம்.
சில பேர் அக்கௌண்ட் நம்பர்லாம் கூட சேர்த்து எழுதுவாங்க, அப்போ இன்னும் கூட ஸ்பீடாக கூட வேலை செய்யும் அவங்களுக்குலாம். ஓகே, ஸோ எழுதிட்டு லாஸ்ட் லைன் thank you வச்சுக்கோங்க, thank you universe சொல்லுங்க, இல்லை gratitude to the universe, to the பிரபஞ்சம், ஏஞ்சல், எதை வேணா நீங்க எழுதலாம்.
universe.
இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கா அப்படின்னா அவங்க பேரை கூட நீங்க எழுதலாம்.
ஓகே. இது என்ன கலர் பென்ல எழுதணும் மேம்?
ஓகே, நான் க்ரீன் கலருங்கிறது ஒரு ஜென்ரல் கலராக நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு நல்லாவே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. நான் என் கிளைண்ட்ஸ் மோஸ்ட்டாக எல்லாருக்குமே க்ரீன் கலர் தான் சொல்கிறது. ஆனால் நிறைய பிளாக்கேஜஸ் இருக்குது அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்வேன்.
ஓகே. ஸோ இன்னொரு வேர்ட் வந்து இந்த 369 அப்படின்னு சொல்றாங்க. இதுவுமே ரொம்ப பவர்ஃபுல் வேர்ட் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன மேம்?
ஓகே, 369ங்கிறது one of the manifestation technique. So நிறைய பேர் 369 பற்றி ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்காங்க இந்த மேனிஃபெஸ்டேஷன் பற்றி. 369 அப்படின்னா 3 + 3 ஆட் பண்ணிங்கன்னா 6, 6 + 3 ஆட் பண்ணால் 9 வரும். ஓகே, இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். 369 அப்படிங்கிறது இன்னொரு நேம் வந்து டெஸ்லா மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம மேக்ஸ்லலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் நம்மளுக்கு அது ஞாபகம் வர்றது கிடையாது. ஸோ இந்த 3 6 9க்கு எனர்ஜி சர்க்கிள்னே செப்பரேட்டாக ஒரு டயக்ராமே இருக்குது. அது ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலி. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சக்கரம்லாம் இருக்கு இல்லையா, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய சக்கரங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து வழிபாடு பண்ணுற இடத்துல நிறைய பார்த்துருப்போம். நம்மளுக்கு பூஜைகள்லாம் செஞ்சு தரும்போது கூட நான் உங்களுக்கு சக்கரம் கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து ப்ரேயர் பண்ணி உங்களுக்கு, அதாவது பூஜையில வச்சு உங்களுக்கு ஒரு சக்கரம் கொடுக்குறேன், யந்திரம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி 3 6 9க்குன்னு தனியாக ஒரு அந்த மாதிரி ஒரு யந்திரம் மாதிரி இருக்கு ஆக்சுவலி. இது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்லா அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், யூரோப் பேஸ்ட். அவர் வந்து ஒரு ரூம்ல வந்து ஒரு சயின்டிஸ்ட்டுங்கிறதுனால அவர் ஏதாவது ஒரு ஹோட்டல்ஸ்ல போய் ஸ்டே பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கூட இந்த மாதிரி 3 அப்படின்னு இருக்கணும், இல்லை 6 இருக்கணும், 9 இருக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு ரிப்பீட்டட் பேட்டர்ன் இருக்கு இந்த 3 6 9க்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம சொல்லும்போது கூட நம்மளோட ஆன்சிஸ்டர்ஸ்லாம் சொல்லும்போது ஏதாவது ஒன்று செய்ய சொல்லும்போது நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்க, 21 நாள் செய் அப்படின்னு சொல்லுவாங்க பூஜை. அப்போ 21 கவுண்ட் பண்ணால் என்ன வருது, சம் பண்ணா 3 வரும்.
3.
ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 3 6 9 இருக்கும். 3 6 9ங்கிறது வெரி சிம்பிள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான். ஆனால் அது வந்து ரொம்ப பெருசாக எல்லாரும் ரொம்ப கஷ்டம், எனக்கு நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் மார்னிங் எழுந்த உடனே அது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி ஒரு டீ காஃபி குடிக்கிறது ஒரு ஹேபிட்டாக வச்சிருக்கீங்க இல்லையா, அதை சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிருங்க. அட் அ டைமில் ஒரு விஷயத்தை எடுத்து ஃபஸ்ட்டு சக்ஸஸ் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் எவ்வளோ விஷயம் வேணால் அந்த 3 6 9 மெத்தட் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். எப்படி எழுதணுங்கிறத குயிக்காக சிம்பிளாக சொல்லிடுறேன். என்ன விஷயம் யோசிக்கிறீங்களோ அதை 3 டைம்ஸ், ஆனால் அந்த ஸ்ட்ரக்சரை மாற்றக்கூடாது. என்ன வேணுங்கிறத டைம் டியூரேஷனோட எழுதணும். செகண்ட் லைன் வந்து அது வந்துடுச்சு அப்படிங்கிறத எழுதணும். தேர்டு கிராட்டிடியூட். சிம்பிளாக வச்சுக்கோங்க. அதே விஷயத்த 3 டைம்ஸ் அதே விஷயத்த எழுதுறீங்க. மார்னிங் 3 டைம்ஸ் அதே பேட்டர்னில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை மாற்றக்கூடாது. வேர்ட்ஸை மாற்றாமல் என்ன மார்னிங் என்ன எழுதுறீங்களோ அதை ஆஃப்டர்நூன் 6 டைம்ஸ். என்ன டைம்ல மேம் எழுதணும் அப்படின்னா 12 o'clock அப்புறம் எல்லாமே ஆஃப்டர்நூன் தானே. ஸோ 12 o'clock அப்புறம் எப்போ வேணால் எழுதுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 9 times. So 3 6 9. So per டேக்கு இப்படி 3 6 9ஆக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் எழுதிட்டு வாங்க. இப்போ இந்த 3 6 9 மெத்தடுக்கும் ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க.
ம்.
ஓகே, யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்க, நான் இவ்வளோ நாள் தான் 3 6 9 மெத்தடில் மேனிஃபெஸ்டேஷன் எழுத போகிறேன், எனக்கு அதுக்குள்ளே நடந்துருச்சு, thank you universe, எனக்கு சீக்கிரமாக நடத்தி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறத ஓரலாக வந்து மனசில் நினச்சிக்கோங்க.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து எப்பவும் போல ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்தது. அண்ட் நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச ஒரு டாபிக் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் எப்பவும் போல நேயர்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்கீங்க. ஸோ அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி, மேனிஃபெஸ்ட் பத்தியும் அவங்களுடைய அபிப்பிராயங்களை கமெண்ட்ல சொல்லட்டும். ரொம்ப நன்றி மேம்.
Thank you. நான் உங்கள் ரேகா, த டாரட் குவீன்.